இல தூபு இலல்லாஹி தௌபத்தன் நசூஹா, அல்லாஹ்விடம் நீங்கள் கலப்பற்ற முறையில் பாவ மன்னிப்பு தேடுங்கள். யாராவது நான்லாம் பாவமே செய்யலைங்க, நான் எதுக்கு பாவ மன்னிப்பு தேடணும் என்று சொல்ல முடியுமா? அப்படி சொல்லக்கூடிய தகுதி உலகில் யாருக்காவது இருக்கிறதா? நபிமார்களுக்கு கூட இல்லை என்பதுதான் இஸ்லாமிய பார்வை. அஹ்மத் என்கிற ஹதீஸ் தொகுப்பு 21420வது செய்தி. அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொல்லுகிறார்கள், குல்லு பனி ஆதம யுஹ்திஉ பில்லைலி வன்னஹார். ஆதமுடைய மக்கள் அனைவரும் இரவிலும் பகலிலும் தவறு செய்யக்கூடிய இயல்புடையவர்கள். ஆதமுடைய மக்கள் அனைவரும் என்று சொன்னால் நபிமார்களும் அதில் அடங்குவார்களா இல்லையா? அதனால் தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்விடத்துல தினமும் 100 முறை பாவ மன்னிப்பு தேடக்கூடியவர்களாக இருந்தார்கள் என்பதை பார்க்கிறோம். முஸ்லிமில் இடம்பெறக்கூடிய 2702வது செய்தி. தினமும் 100 முறை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ்விடத்துல பாவ மன்னிப்பு தேடுவார்கள். அஸ்தக்ஃபிருல்லாஹ வ அதூபு இலை, இந்த வாசகத்தை 70 முறை ஓதுவார்கள் என்று ஒரு அறிவிப்பிலும் 100 முறை ஓதுவார்கள் என்று மற்றொரு அறிவிப்பிலும் வருவதை நாம பார்க்கிறோம்.